சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். இன்றைய சுந்தரகாண்ட பாடல் அனுமன் சீதா பிராட்டியிடம் ராமபிரான் வழங்கிய அந்த கணையாழியை கொடுப்பது. ராமபிரானினுடைய அந்த பெயர் பொறித்த கணையாழி மோதிரத்தை சீதா பிராட்டியிடத்திலே அனுமன் காட்டுகிறார். தான் உண்மையிலேயே ராமதூதன்தான் என்பதை நிரூபிப்பதற்காக அனுமன் அதை காட்டுகிறார். மீட்டும் முறை வேண்டுவன இல்லை, மெய்ப்பேர் தீட்டியது தீட்ட அரிய செய்கையது செவ்வே, நீட்டு எது என நேர்ந்தனனா நெடிய கையால் காட்டினன் ஓராழி அதனை வாழ்நுதலி கண்டால் என்று கம்பர் சொல்லுகிறார். அந்த கணையாழி மோதிரத்தை பார்த்தவுடன் மகிழ்ச்சி பெருக்கடைந்து விடுகிறாள். குதூகலத்திலே குதித்து ஆனந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறாள் சீதா பிராட்டியார். அதை கம்பன் தன்னுடைய வரிகளிலே சொல்லுகிறார். இறந்தவர் பிறந்த பயன் எய்தினர்கள் என்கோ, மறந்தவர் அறிந்து உணர்வு வந்தனர்கள் என்கோ, துறந்த உயிர் வந்து இடை தொடர்ந்து கொள் என்கோ, இழந்த மணி புற்று அரவு எதிர்ந்தது என நானால், பழந்தனம் இழந்தன படைத்தவரை ஒத்தால், குழந்தையை உயிர்த்த மலடிக்கு உவமை கொண்டால், உழந்து விழி பெற்றது ஓர் உயிர் பொறையும் ஒத்தால் அப்படிங்கிறார். அதாவது கண் விழி இழந்தவன் தன்னுடைய கண்களை திரும்ப கெட்டதைப் போல, அதாவது ஒரு நாகரத்தனத்தை கக்குகிற பாம்பு அதை தொலைத்து விட்டு தன்னுடைய பொந்தின் பக்கத்திலேயே அந்த நாகரத்தனம் கிடைத்தால் எப்படி மகிழ்ச்சி அடையுமோ அதுபோல என்று ஒரு உவமையை சொல்லுகிறார். குழந்தையை உயிர்த்த மலடிக்கு உவமை கொண்டால் என்கிறார். ஒரு குழந்தையை இழந்துவிட்டு அந்த குழந்தையை திருப்பி பெற்ற அந்த ஒரு மலடிக்கு ஓமானமாக சீதா பிராட்டியை சொல்லுகிறார். இப்படி அவளுடைய மகிழ்ச்சியை, அதாவது அந்த கணையாழியை பார்த்தவுடன் அவளுக்கு உள்ளத்திலேயும் உடலிலேயும் ஏற்பட்ட மகிழ்ச்சியை மிக அற்புதமாக அருமையான கவிதை வரிகளிலே, பைந்தமிழ் கவிதை வரிகளிலே கம்பர் அவர்கள் எடுத்துச் சொல்லுகிறார்கள். இந்த சுந்தரகாண்டத்திலே மிகச் சிறப்பான பாடல்களிலே இவையும் ஒன்று. அதன் பிறகு அனுமன் இந்த கணையாழியை காட்டியவுடன் அனுமனை ஒரு தாய் மகனை வாழ்த்துவது போல சீதா பிராட்டி வாழ்த்துகிறாள். பாழிய பனைத்தோள் வீர துணையிலேன் பரிவு தீர்த்த வாழிய வல்லலே, யான் மறியிலா மனத்தேன் எனின் ஊழி ஓர்வகளாய் ஓதும் உலகம் ஏழும் வீவுற்ற ஞான்றும் இன்று என இருத்தி என்றாள். அப்போதுதான் சீதா பிராட்டி அனுமன் மேலே காட்டுகிற அன்பு, இன்று போல என்றும் இரு, இன்றைக்கு எப்படி நீ இருக்கிறாயோ, இதோ வலிமையுடன் எப்படி நீ இருக்கிறாயோ அதே போல நீ இரு என்று ஒரு மனமகிழ்வோடு அனுமனை சீதா பிராட்டி வாழ்த்துகிறார். அனுமனுக்கும் சீதா பிராட்டிக்கும் இருக்கிற அந்த பக்தி உணர்வு, அந்த உறவு என்பது கம்பராமாயணம் முழுவதுமே விரவி கிடக்கிறது. அந்த அளவிற்கு ஒரு தாயன்பை சீதா பிராட்டி இடத்திலே அனுமன் காட்டி வந்தார். அந்த வகையிலே அந்த கணையாழியை பார்த்தவுடன் அவனை வாழ்த்துகிற சீதா பிராட்டியார் அனுமனிடத்திலே சிரித்துக்கொண்டே கேட்கிறார், உன் மீது எனக்கு நம்பிக்கை வந்திருக்கிறது மகனே, இவ்வளவு பெரிய கடலை நீ எப்படி தாண்டி வந்தாய்? இந்த சிறிய உருவத்தோடு உனக்கு அது கடினமான காரியமாக இல்லையா என்று வியப்புற்று அனுமனிடத்திலே சீதை கேட்கிறார். அதற்கு அனுமன் சொல்லுகிறார், தாயே, ராமபிரானினுடைய திருநாமத்தை உச்சரிக்கின்ற போது எனக்கு இந்த கடலை தாண்டி வந்தது ஒரு பெரிய விஷயமே அல்ல. அதுவும் ராமநாமத்தை நான் உச்சரித்துக் கொண்டே இருக்கிறேன், அதனாலே எனக்கு சோர்வு என்பதே இல்லை. அதனாலே நான் ராமநாமத்தை உச்சரித்துக் கொண்டே என்னுடைய பேருருவத்தை நான் காட்டுகிறேன். இந்த பேருருவத்தின் மூலமாகத்தான் நான் இந்த பெரிய கடலை கடந்து வந்தேன் என்று அனுமன் ராமநாமத்தை சொல்லிக்கொண்டே ஒரு விஸ்வரூபத்தை எடுக்கிறார். அது வானத்தை முட்டுகின்ற அளவிற்கு ஒரு பேர் உருவமாக அனுமன் வளர்ந்து கொண்டே செல்லுகிறார். ராமநாமத்தினுடைய மகிமையை கம்பர் இப்படி சொல்லுகிறார். அதனை பார்த்து சீதா பிராட்டி கொஞ்சம் லேசாக பயந்தவள் போல ஒரு ஒரு மிரட்சியோடு, அனுமனே, இந்த அளவுக்கு நீ உயரத்தோடு வளர்வது எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கிறது. துஞ்சினர் அரக்கர் என்று உவக்கும் சூழ்ச்சியார் அஞ்சினர் இவ்வுரு அடங்குவாய் என்றார். நீ மறுவதும் பழைய உருவத்திற்கு வந்துவிடு என்று சொல்லுகிறாள் சீதா பிராட்டி. அதன் பிறகு அனுமன் மீண்டும் தன்னுடைய பழைய உருவத்திற்கு வருகிறார். ஆகவே இப்படிப்பட்ட அற்புதமான பாடல்களை இந்த மார்கழி மாதத்திலே நாம் கேட்பதென்பது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய புண்ணியம். இந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்தது என்பது எனக்கு மிகப்பெரிய பேறு. நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.